ஹலோ வியூவர்ஸ், அனைவருக்கும் வணக்கம். ஜாதகத்தின் ஆணிவேர் மீனராசி. வேத இதிகாசங்களில் ஆர்வமும் தீவிர ஈடுபாடும் இருக்கும் மீனராசிக்காரர்கள் ஆர்வக்கோளாறால் சில விஷயங்களில் முந்திரிக்கொட்டையாக முந்துவார்கள். ஆனால் லக்கணக்காரர்கள் விமர்சனங்களை போர்ச்சுவாக எடுத்துக்கொள்வார்கள். எதிர்மறையான விஷயங்களை கூட வரட்டும் என்றிருப்பார்கள். எல்லா விஷயங்களுக்கும் ஒரு மாற்று வைத்திருப்பார்கள். குரு உங்களின் லக்னாதிபதியாக இருப்பதால், இந்த குருவே தனத்திற்கும் அதிபதியாகவும் இருப்பதால் பணத்தின் பின்னால் ஏன் ஓட வேண்டும் என்று நினைப்பார்கள். எங்கேனும் நல்ல உள்ளங்கள் தென்பட்டால் வாரி அணைத்துக் கொள்வார்கள். உங்களுக்கு செவ்வாய், சந்திரன், குரு போன்றவர்கள்தான் யோகத்தை அருள்வார்கள். உங்களின் சொந்த ஜாதகத்தில் இவர்கள் எப்படி இருந்தாலும் உங்களுக்கு உதவுவார்கள். முதலில் செவ்வாயை பார்ப்போம். தன, குடும்ப, வாக்குஸ்தானம் மற்றும் பாக்கியஸ்தானமான ஒன்பதாம் இடத்திற்கு அதிபதியாக இவரே விளங்குகிறார். உங்களின் பூர்வ புண்ணிய ஸ்தானத்திற்கு அதிபதியாக சந்திரன் வருகிறார். உங்களுக்கு குழந்தை பிறந்தவுடனேயே சற்றென்று வாழ்க்கையில் பல முன்னேற்றங்கள் இருக்கும். இவர்கள் வளர்பிறை சந்திரனில் பிறந்திருந்தால் அமானுஷ சக்தியும் தெய்வீகத்தன்மையும் அதிகமாக இருக்கும். பள்ளத்தை தேடி வெள்ளம் பாய்வது போல விஷயங்களை தேடி உங்கள் மனம் ஓடிக்கொண்டிருக்கும். தனுசு குருவை சேர்ந்தவர்கள் பொட்டில் அடித்த மாதிரி பேசுவார்கள். மீனகுரு இதமாக பதமாக பக்கம் பார்த்து பேசுவார்கள். பிடித்துவிட்டால் தலைமீது வைத்து கொண்டாடுவார்கள். தாக்கியும் பேசுவார்கள், தூக்கியும் பேசுவார்கள். இப்படிப்பட்ட மீனராசியில் மீனலக்கணத்தில் பிறந்த பிரபலங்களின் ஜாதகத்தை கொஞ்சம் பார்ப்போம். ஒன்றுக்கும் மேற்பட்ட கிரகங்கள் ஒன்றிணையும் போது ஏற்படும் ரசவாதத்தை அறிந்து கொள்ளலாம். முதலில் புரட்சியாளரான சேகுவாரா அவர்களின் ஜாதகத்தை எடுத்துக்கொள்வோம். லக்கணத்தில் இருந்து நான்கு வீடுகளிலும் கிரகங்கள் வரிசையாக அமர்ந்திருக்கின்றன. லக்னாதிபதி குருவோடு பூர்வ புண்ணியாதிபதியுமான சந்திரன் அமர்ந்திருப்பது தன் இனத்திற்காகவும் மக்களுக்காகவும் அவரை போராட செய்தது. மூன்றாம் இடமான தைரியஸ்தானத்தில் சுக்கிரனும் ராகுவும் அமர்ந்திருந்ததால் மிதமிஞ்சிய துணிவோடு சிங்கமே அஞ்சும் அளவிற்கு இருந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறாம் ஆண்டில் கடைசிகளில் கொரில்லா போரை வழிநடத்தும் பொருட்டு உருகுவே நாட்டு போலி பாஸ்போர்ட்டுடன் பொலிவியா நாட்டுக்குள் நுழைந்தார். நான்காம் இடத்தில் சூரியனும் புதனும் ஒன்று சேர்ந்திருப்பது புதாத்திய யோகமாகும். பெரும் படையை கூட சர்வசாதாரணமாக தலைமையேற்று நடத்த செல்லும் நிர்வாகத்திறனை அளித்தது. அப்படிதான் உங்களுக்கும் இருக்கும். எவ்வளவு பெரிய மக்களையும் நீங்கள் தலைமை வைப்பீர்கள். அதுபோல ஆறுக்குரிய சூரியன் நாளில் அமர்ந்திருந்தாலே அரசாங்கத்தை எதிர்த்து தன்னுடைய நிலைப்பாட்டை எடுத்துரைக்க முடிந்தது. செவ்வாய் வீட்டில் குருவும் குரு வீட்டில் செவ்வாயும் அமர்ந்து பரிவர்த்தனை யோகம் அடைகிறார்கள். புரட்சிக்கும் போராட்டத்திற்கும் உரிய செவ்வாய் வீட்டில் குரு அமர்ந்ததாலேயே பெரும் புரட்சியாளராகவும் விஸ்வரூபம் எடுத்தார். இதில் கைதியாக அகப்பட்டு நின்ற நேரத்தில் கூட மரணத்தை வரவேற்றார். தன்னை கொல்ல வந்தவனை பார்த்தும் ஒரு நிமிடம் பொறு, நான் எழுந்து நிற்கிறேன், பிறகு என்னை சுடு என்று எழுந்து நின்றார். ஆயுட்காரனான சனியும் ஆயுட்காரகன் நின்ற வீட்டதிபதியுமான செவ்வாயும் பாதகாதிபதியுமான புதனின் நட்சத்திரங்களான கேட்டையில் அமர்ந்ததாலேயே செவ்வாய் தசையின் இறுதி பகுதியான முப்பத்தொன்பதாவது வயதில் இறக்க நேரிட்டது. இரண்டாவதாக மகாகவி ரவீந்திரநாத் தாகூர். இவர்களின் ஜாதகத்தை பார்ப்போம். குருவும் சந்திரனும் பரிவர்த்தனை யோகம் பெற்று அதில் குருவானவர் கடகத்தில் உச்சம் பெற்றதாலேயே மிகப்பெரிய ராஜயோகத்தை ஜாதகமாக இது அமைந்தது. இவ்வாறு குரு உச்சம் பெற்றதாலேயே மகாத்மா காந்தியே இவரை குருதேவ் என்று பணிவோடு அழைத்தார். இந்த அமைப்பே உலகின் மிகப்பெரும் விருதான நோபல் பரிசையும் பெற்று தந்தது.
கவியோன் என்று சொல்லக்கூடிய சுக்கிரன் வாக்குஸ்தானமாகிய இரண்டாம் இடத்தில் படைப்பு கிரகமாகிய புதனோடு அமர்ந்ததாலேயே கவிதை, கட்டுரை, காவியமெல்லாம் ஏற்றமடைந்தது. புதன் வீட்டில் செவ்வாயும், செவ்வாய் வீட்டில் புதனும், குரு வீட்டில் சந்திரனும், சந்திரன் வீட்டில் குருவென நான்கு கிரகங்களும் பரிவர்த்தனை பெற்றதால் தான் நாடே எழுந்து நிற்கும் தேசிய கீதத்தை இயற்றினார். சனி ஆறிலும் ராகு பத்திலும் இருப்பதாலேயே வண்ணங்கள் மூலம் தன் எண்ணங்களை வெளிப்படுத்தும் ஓவியராகவும் விளங்கினார். ஒன்றுக்கும் மேற்பட்ட கிரகங்கள் ஒன்று சேரும்போது கிரகங்களை பொறுத்தளவில் நேர்மறையாகவோ அல்லது எதிர்மறையாகவோ ஏதேனும் பாதிப்புகள் இருக்கத்தான் செய்யும். எப்போதுமே நேர்மறை பலனையே கொடுக்கும் என்று சொல்ல முடியாது. கிரகத்துவங்களின் காரணமாக அவ்வப்போது எதிர்மறை பலன்களை அளித்தபடிதான் இருக்கும். இவ்வாறு எதிர்மறை பலன்கள் ஏற்படும் போது அச்சம் கொள்ளாது துணிவோடு பிரச்சனைகளை சமாளிக்க நிச்சயம் ஆலயங்கள் நமக்கு உதவும். இந்த மீன் லக்கணத்திற்கு பட்டாபிஷேக கோலத்தோடு இறைவன் வீற்றிருக்கும் தலத்தை தரிசித்தால் மிக மிக விசேஷமான பலனை பெறலாம். அப்படிப்பட்ட ஒரு ஆலயமே கும்பகோணம் ராமசுவாமி கோயிலாகும். மூலஸ்தானத்தில் பட்டாபிரமனாக ராமச்சந்திர சுவாமியும் சீதா பிராட்டியும் ஒரே சிம்மாசனத்தில் அமர்ந்து சேவை சாதிக்கிறார். கம்பீர தோற்றமாக இடது காலை மடக்கி மற்றொரு காலை பூமியில் தொங்கவிட்டிருக்கும் அழகு காணுதற்கரியது. இங்கு செல்லுங்கள், உங்களது குறைகள் அனைத்தும் தீரும். செல்வம் பெருக விளக்கை குளிர வைக்கும் போது இந்த தவறை மட்டும் செய்யாதீங்க. வீட்டில் வரலட்சுமி கடாட்சம் குறைய இதுவும் ஒரு காரணம்தான். தினமும் பூஜை அறையில் தீபம் ஏற்றும் போது எந்த அளவிற்கு பயபக்தியோடு ஏற்றி வைக்கிறோமோ அதே போல தான் விளக்கை மலையேற்றும் போதும் பயபக்தியோடு குளிர வைக்க வேண்டும். சில பேர் ஏற்றும்போது ரொம்பவும் மந்திரங்களை சொல்லி விழுந்து விழுந்து சாமி கும்பிட்டு ஏற்றுவார்கள். ஆனால் விளக்கு குளிர வைக்கும்போது அப்படியே வந்து ஒரு பூவை எடுத்து நெருப்பின் மீது வைத்து விளக்கை சாதாரணமாக குளிர வைத்து விட்டு சென்று விடுவாங்க. இது மிகவும் தவறான ஒரு விஷயம். தீபத்தை குளிர வைக்கும்போது அதை முறைப்படி எப்படி குளிர வைக்க வேண்டும் என்பதை பற்றிய சின்ன ஆன்மீக ரீதியான குறிப்பை தெரிந்து கொள்வோம். தீபத்தை குளிர வைப்பதற்கு முன்பாக மகாலட்சுமியை மனதார நினைத்து கொள்ள வேண்டும். இன்று எங்களுடைய வீட்டில் தீபம் சுடர்விட்டு எரிந்தது போல இனியும் வரக்கூடிய நாட்களிலும் தினம் தினம் தீபம் ஏற்றப்பட்டு வெளிச்சம் பிரகாசமாக மகாலட்சுமி ஜோதி வடிவில் எரிய வேண்டும் என்ற வேண்டுகோளோடு தீபத்தை நமஸ்காரம் செய்துவிட்டு அதன் பின்பு குளிர வைக்க வேண்டும். வீட்டில் உள்ள இருளை நீக்கக்கூடிய தீப சுடர் அல்லவா அது. ஆகவே அந்த தீபம் குளிர்ந்த பிறகும் பிரகாசமாக மகாலட்சுமி நம் வீட்டில் நிரந்தரமாக வாசம் செய்ய இந்த குறிப்பை எல்லோரும் பின்பற்ற வேண்டும். அடுத்தபடியாக தீபத்தை குளிர வைப்பதற்கு வெள்ளி குச்சி பயன்படுத்துவது சரியான வழி என்று சொல்லப்பட்டுள்ளது. வெள்ளி குச்சியில் திரியை உள்பக்கமாக இழுத்து விட்டால் எண்ணெயில் தீபம் குளிர்ந்துவிடும். ஆனால் எல்லோராலும் இந்த வெள்ளி குச்சியை வாங்கி பூஜை அறையில் வைக்க முடியாது. அப்படி இருக்கும்போது இனிப்பு சுவை நிறைந்த கற்கண்டை வைத்து இந்த தீபத்தை குளிர வைக்கலாம். ஒரு சிறிய டைமண்ட் கற்கண்டு இருந்தால் கூட அதை எடுத்து அந்த தீப சுடரில் வைத்தால் தீபம் மலையேறிவிடும். அப்படி இல்லை என்றால் மாதுளை பழக்குச்சி, நெல்லிக்காய் குச்சி, மருதாணி குச்சி இப்படி இந்த மரத்திலிருந்து சிறிய குச்சிகளை உடைத்து வந்து வீட்டில் வைத்து கொள்ளலாம். அந்த குச்சிகளை வைத்து விளக்கை மலையேற்றலாம். சில பேர் வீடுகளில் ஏற்றிய விளக்கை மலையேற்ற வைக்க மாட்டார்கள். தானாக குளிரட்டும் என்று விட்டுவிடுவாங்க. இப்படி செய்வது தவறா சரியா என்ற விவாதத்துக்குள் நாம் செல்ல வேண்டாம். ஆனால் விளக்கு திரியானது விளக்கில் முழுமையாக எரிந்து கருகிய வாடை எப்பொழுதுமே வீசக்கூடாது. இதை மட்டும் நீங்கள் கவனித்துக் கொள்ளுங்கள். விளக்கின் மீதம் இருக்கும் பழைய எண்ணெயை தனியாக ஒரு கிண்ணத்தில் எடுத்து வைத்துவிட்டு அதன் பின்பு பூஜை பாத்திரங்களை தேய்க்கலாம். மீண்டும் அந்த பழைய எண்ணெயை விளக்கில் ஊற்றி பூஜை அறையில் ஏற்றாதீர்கள். வேறு ஒரு மண் அகலில் ஊற்றி அந்த மண் அகல் விளக்கை நிலைவாசலில் வைத்து ஏற்றலாம். காலை மாலை இரண்டு வேளையும் பூஜை அறையில் தீபம் ஏற்றுவது என்பது நல்ல பழக்கம். அது வீட்டுக்குள் ஒரு லட்சுமி கடாட்சத்தை கொடுக்கக்கூடிய விஷயம்தான். கூடுமானவரை முந்தைய நாள் காலையில் எந்த நேரத்தில் விளக்கேற்றினீர்களோ அடுத்த நாள் காலையும் அதே நேரத்தில் விளக்கேற்ற வேண்டும். அதாவது தினந்தோறும் தொடர்ந்து ஒரே நேரத்தில் விளக்கேற்றுவதை கடைபிடித்து வர வேண்டும். இன்று காலை ஆறு மணிக்கு விளக்கேற்றுவது, நாளை காலை ஏழு மணிக்கு விளக்கேற்றுவது, நாளை மறுநாள் எட்டு மணிக்கு விளக்கேற்றுவது என்று நேரத்தை மாற்றாமல் ஒரே நேரமாக தினமும் காலையில் ஒரே நேரத்தில் விளக்கேற்ற ஒரே நேரத்தை நிர்ணயித்து கொள்ள வேண்டும். அப்படி இருந்தால் இறையருள் ஒளி நமது உடலில் பட்டு ஒருவிதமான அதிர்ஷ்ட அலைக்கற்கள் நம்மளை வந்து சேரும். இன்று நாம் காலை ஆறு மணிக்கு தீபம் ஏற்றி மகாலட்சுமியை நம் வீட்டிற்குள் அழைத்திருப்போம். மறுநாள் காலையும் மகாலட்சுமி ஆறு மணிக்கு நம் வீட்டு வாசலில் வந்து நிற்பார்கள். அந்த நேரத்தில் அவர்களை நாம் உள்ளே அழைக்காமல் விட்டுவிடக்கூடாது என்பதற்காக தான் இப்படி ஒரு சாஸ்திரம் நமக்கு சொல்லப்பட்டுள்ளது. மாலையும் அதே போலதான். மாலை ஐந்து முப்பது மணிக்கு ஏற்றுவதாக இருந்தால் தினமும் அந்த ஐந்து முப்பது மணிக்கு மாலை நேரத்தில் விளக்கேற்றப்பட வேண்டும். அப்படி இல்லையா ஆறு மணி என்றால் தினமும் மாலை ஆறு மணிக்கு தீபம் ஏற்றும் பழக்கத்தை வைத்துக் கொள்ளவும்.